ஒவ்வொரு பண்டிகைகளுக்கு பின்னணியிலும் ஒரு சுவாரஸ்யமான புராண கதை இருக்கும். இதற்கு பொங்கல் மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன? ஆம், தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட பண்டிகை வந்துடுச்சு. பொங்கல் என்றாலே சந்தோஷம்தான் இருக்காதா என்ன? குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கொண்டாடி மகிழும் தமிழர் பண்டிகை அல்லவா? பொங்கல் என்றாலே குழந்தைகளுக்கு ஞாபகத்தில் வருவது சக்கரை பொங்கல், கரும்பு, புத்தாடை, முக்கியமாக விடுமுறை. பெரியவர்களுக்கு முக்கியமாக விவசாயிகளுக்கு அது தங்கள் வாழ்வாதாரத்தை போற்றி சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்தும் பண்டிகை. போகி பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், உழவர் திருநாள் என வரிசையாக பல பண்டிகைகளை கொண்டுள்ளது இது. அனைத்து வீடுகளும் வெள்ளையடிக்கப்பட்டு மிகவும் சிறப்பாக முறையில் கொண்டாடும் பண்டிகை இது. இந்த பண்டிகை பின்னணியில் புராண கதை இல்லையா என நீங்கள் கேட்பது புரிகிறது. இல்லாமல் இல்லை. இந்த பண்டிகைக்கு பின்னாலும் சில புராணங்களே உள்ளது. அதை தெரிஞ்சுக்கலாமா? முதல் நாள் கொண்டாடப்படும் பண்டிகையான போகிக்கு இந்திரதேவன் மற்றும் கிருஷ்ண பகவானுக்கு நெருங்கிய தொடர்பு உள்ளது. முன்னதாக தெய்வங்களின் அரசனாக விளங்கும் இந்திரதேவனை மக்கள் வணங்கி வந்தனர். இந்திரனுக்கு கொடுக்கப்பட்ட வந்த இந்த மரியாதை அவருக்கு கர்வத்தையும் ஆணவத்தையும் அதிகரிக்க சேர்ந்தது. மற்றவர்களை காட்டிலும் தான் தான் மிகவும் சக்தி வாய்ந்ததாக அவர் கருதினார். குழந்தைகள் கிருஷ்ணருக்கு இது தெரிய வந்தவுடன் இந்திரதேவனுக்கு நல்ல பாடம் கற்பிக்க விரும்பினார். கிருஷ்ணன் தன்னுடைய ஆடு மேய்க்கும் நண்பர்களை கோவர்தன மலையை வணங்க தூண்டினார். இதனால் ஆத்திரமடைந்த இந்திரதேவன் இடைவிடாது இடி, மின்னல், பலமான மழை மற்றும் வெள்ளத்தை உருவாக்க மேகங்களை அனுப்பினார். அந்த புராணத்தின்படி ஆடு மேய்ப்பவர்களையும் ஆடுகளையும் பாதுகாக்க மிகப்பெரிய கோவர்தன மலையை தன் சிறிய கையிலே தூக்கினார். இந்திரதேவன் உருவாக்கிய புயலிலிருந்து அனைவரையும் காக்க அந்த மலையை தூக்கி சுமந்தபடியே நின்றார் கிருஷ்ணர். 3 நாட்களுக்கு நீடித்தது அந்த மழை. அதன் பின் தான் தவறையும் கிருஷ்ணரின் தெய்வீக சக்தியும் உணர்ந்தார் கொண்டார் இந்திரதேவன். பணிவுடன் இருப்பதாக வாக்களித்த இந்திரதேவன் கிருஷ்ணனின் மன்னிப்பை கோரினார். அன்று முதல் இந்திரனை கௌரவிக்கும் வகையில போகி பண்டிகையை கொண்டாட கிருஷ்ணர் அனுபவித்தார். இதுவே பொங்கல் கொண்டாட்டத்துக்கு விதையாக அமைந்தது. இந்த பொங்கல் பண்டிகையுடன் தொடர்புடைய மற்றொரு புராண கதை உள்ளது. அது சிவபெருமான் சம்பந்தப்பட்டது. பொங்கலுக்கு மூன்றாவது நாளான மாட்டுப் பொங்கல் என்பது சிவபெருமானுடைய அவருடைய வாகனமாக நந்தியும் சம்பந்தப்பட்டதாகும். புராண கதையின்படி ஒரு முறை நந்தியிடம் பூமிக்கு செல்லுமாறு சிவபெருமான் கேட்டுள்ளார். தினமும் எண்ணெய் மசாஜ் செய்த பிறகு குளித்து மாதம் ஒரு முறை மட்டும் உண்ணுமாறு அங்கே இருக்கும் மக்களிடம் தான் கூட சொன்னதாக நந்தியை கூற சொன்னார். ஆனால் நந்தியோ மாதம் ஒரு முறை எண்ணெய் மசாஜ் செய்து குளித்து தினமும் உண்ணுமாறு தவறாக கூறிவிட்டது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் நந்தியை சபித்தார். இது செய்த தவறினால் இனி பூமியில நெற்பயிர்களுக்கு பஞ்சம் ஏற்படும் என கூறினார். இனி அதுக்கு என்றுமே பூமியில வாழ்ந்து மக்களுக்கு அவர்களின் நிலத்தை உழுது கொடுக்க வேண்டும் என அவர் சாபம் அளித்தார். அந்த நாளிலிருந்து காளைகள் விவசாயிகளின் நண்பர்களாக மாறின. அவை பசுமையை உருவாக்குவதற்கும் உணவு உற்பத்தியை அதிகரிக்கவும் உதவியாக உள்ளது. இன்று பொங்கல் பண்டிகை மட்டுமல்லாமல் மாட்டுப் பொங்கலும் முக்கியத்துவம் பெற்றது. காளைகள் நம் வாழ்வில் எவ்வளவு முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ள இந்த கதையை நாமும் அடுத்த தலைமுறைக்கு சொல்லித்தர வேண்டும்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ வண்ண மங்கை.